السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حسبنا الله ونعم الوكيل. قال نبينا صلى الله عليه وسلم: فإن حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا، وحق العباد على الله ألا يعذب من لا يشرك به شيئا، أو كما قال عليه الصلاة والتسليم. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தானது. நமது நாயகம், நறுகுணத்தின் தாயகம், ஈருலக சர்தார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ரசூல் சொன்ன வார்த்தையை தன் வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்ந்து காட்டிய, நானும் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்களும் என்னை பொருந்தி கொண்டார்கள் என்று திருமறையில் சான்று பகர்கின்ற அளவிற்கு வாழ்ந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், இந்த சபையில் அமர்ந்திருக்கும் நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாறாக. ஆமீன். தினந்தோறும் ஒரு அழகான முறையிலே தூயோனை துதிப்போம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு ஒரு இஸ்முகளாக நாம் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டு வருகின்றோம், நினைவு கூறிக்கொண்டு வருகின்றோம். இதனுடைய அடிப்படையிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் இஸ்மாகின்றது ஹக்கும் வக்கீல் ஆக இருக்கின்றது. அல்லாஹ் ஹக்க உண்மையாளனாக இருக்கின்றான், வக்கீல் தீர்ப்பளிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான், நீதி அளிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்ற இந்த இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் எந்த வகையிலே ஒரு மனிதன் மீது உண்மையாளனாக, அல்லாஹ்வுடைய ஹக்கிலே அடியானின் மீது எப்படி உள்ளது என்றெல்லாம் பார்ப்பதற்காக அதற்கு பிறகு அல்லாஹ்வை துதிப்பதற்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய ஹக்கு எப்படிப்பட்டது, தன் அடிமையின் மீது அல்லாஹ் எந்த அளவிற்கு உண்மையாளனாக இருக்கின்றான், நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் நாளை மறுமையிலே கொண்டு வந்து நிற்பாட்டப்படும் பொழுது எந்த ஒரு வஸ்து இந்த உலகத்திலே பொய்யை பரப்புகின்றதோ, பொய்யை சொல்லுகின்றதோ, தேவையில்லாத அனாச்சாரமான விஷயங்களை சொல்வதோ, அதே போன்று எதிர்த்து பேசுவதோ யாரெல்லாம் இருக்கின்றார்களோ நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நின்றும் அவர்கள் அப்படிதான் பேசுவார்கள். அந்த நேரத்திலும் கூட ஒரு உண்மையாளனாக இருக்கக்கூடியவன் அது இறைவனாக தான் அல்லாஹ் இருக்கின்றான். ஒரு ஹதீஸிலே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், யா முஆத், அடிமையின் மீது அல்லாஹ்வுடைய ஹக்கு என்ன, அதே போன்று அல்லாஹ்வின் மீது அடிமையுடைய ஹக்கு என்ன என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு இடத்திலே கேட்கும் பொழுது குல்து, முஆத் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலு அஅலம், அல்லாஹ்வும் ரசூல் மட்டுமே அதை அறிவார்கள் என்பதாக முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த ஹதீஸிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அடிமை யாக இருக்கக்கூடியவன் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம், நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்னவென்று சொன்னால் அவனை வணங்குவது. அதே போன்று எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் அவனுக்கு இணை வைக்காமல் இருந்தால் ஒரு அடிமை அல்லாஹ்வுக்கு செய்கின்ற ஹக்காக அது அமைகின்றது. அதுவே அடிமையுடைய விஷயத்திலே அல்லாஹ்வுடைய ஹக்கு என்ன என்று சொன்னால், இந்த உலகத்திலே யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கின்றார்களோ, இணை வைக்க மாட்டார்களோ அவர்களை அல்லாஹ் தண்டிப்பதற்கு யோசிக்கின்றான், தண்டிப்பதில்லை.
ஏனென்று சொன்னால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், ஒரே ஒரு பாவத்தை தவிர, அவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை தவிர மிச்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எந்த ஒரு அடியார், எந்த ஒரு அடிமை அவனுடைய எஜமானனுக்கு எவன் உண்மையாளனாக இருக்கின்றானோ, அவனுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு அடிமை இருக்கின்றானோ அவனை தண்டிப்பது மாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னொரு விஷயத்தை இன்னொரு ஹதீஸில் இப்படி வரும், எந்த ஒரு அடிமை ஹக்கு அல்லாஹ்வுடைய ஹக்கையும் யார் நிறைவேற்றுகின்றார்களோ அதே போன்று அவனுடைய எஜமானுடைய ஹக்கையும் எந்த ஒரு அடிமை நிறைவேற்றுவானோ அவனுக்கு இரண்டு கூலிகள் உண்டு என்பதாக முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் நாளை மறுமையிலே உண்மையாளனாக இருக்கின்றான். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் அவன் சாட்சியாளனாக இருக்கின்றான். அல்லாஹ் மட்டும்தான் இந்த உலகத்தில் உண்மையான், அவனை இன்றி வேறு யாரும் இந்த உலகத்தில் உண்மையாளன் இல்லை என்று நினைத்து அவனை நாம் துதிப்போம். யா ஹக்கோ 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 யா ஹக்கோ. அல்ஹம்துலில்லாஹ். உண்மையாளனை உண்மைப்படுத்தி அவனை நாம் துதித்திருக்கின்றோம். நம்முடைய செயல்பாடுகளை அனைத்திற்கும் உண்மையாளனாக அல்லாஹ் இருக்கின்றான். இந்த உலகத்தில் ஒரு அடிமை நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை இது உண்மை என்று இல்லை என்று அவன் உரைத்தாலும் நாளை மறுமையிலே அந்த செயல்பாடுகள் நிற்பாட்டப்பட்டால் அதற்கு உண்மையாளனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று நாம் அவனை துதித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதைத் தொடர்ந்து வக்கீல் அல்லாஹ் நீதி அளிப்பவனாக இருக்கின்றான். அல்லாஹ் நாளை மறுமையிலே எப்படி நீதி அளிப்பான், அவனுடைய நீதி எவ்வாறெல்லாம் இருக்கும்? பாவம் செய்த மனிதனுக்கு அல்லாஹ் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான். நன்மை செய்யக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான். புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எல்லா செயல்பாடுகளையும் அல்லாஹ் தான் படைத்திருக்கின்றான். நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி, தீமை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நீதியாளனாக தான் இருக்கின்றான் என்பதற்காக இதை சொல்கின்றேன். சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தான் செயல்பாடுகள் அனைத்தையும் படைத்தவனாக இருக்கின்றான். நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும், குல்லு அஃஆல் எல்லா செயல்பாடுகளையும் அவன்தான் படைத்திருக்கின்றான். நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும். ஒரு மனிதன் நன்மை செய்கின்றான் என்று சொன்னால் அவனை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றான். ஏன் தீமை செய்யக்கூடிய அந்த அடியானை எதற்காக அல்லாஹ் நரகத்தில் போட வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால் அதில் அல்லாஹ் வக்கீலாக இருக்கின்றான். எல்லா செயல்பாடுகளையும் அல்லாஹ் தான் படைத்திருக்கின்றான். ஆனால் அதனுடைய சாய்ஸ், அதனுடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவனுடைய அடிமையிடத்திலே அல்லாஹ் கொடுக்குகின்றான். சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் தான் அடங்கியிருக்கிறது. நீதியாளனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதற்கான இந்த ஒரு விஷயம் மட்டுமே போதுமானது. ஏனென்று சொன்னால் நம்மிடத்திலே அந்த சாய்ஸ் அல்லாஹ் கொடுத்து விட்டால் நாம் செல்லுகின்ற பாதை நன்மையாக இருந்தால் நம்முடைய இலக்கு சொர்க்கமாக இருக்கும். அதுவே நம்முடைய செயல்பாடுகள் பாவமாக இருந்தால் நம்முடைய இலக்கு நாம் அடையக்கூடிய இடம் நரகமாக அமையும். இதுதான் இது வக்கீலாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் நீதியாளனாக இருக்கின்றான். அல்லாஹ் மாறு செய்யக்கூடியவனாக இல்லை. அல்லாஹ் நிச்சயம் நீதியாளனாக இருக்கின்றான். அதனால்தான் செயல்பாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் படைத்து விட்டு அதனுடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தன் அடிமையிடத்திலே அல்லாஹ் கொடுக்கின்றான். வல்லிஹி மாத்தவல்லா, அவன் எதை நோக்கி நாடி செல்லுகின்றானோ அப்படியே அல்லாஹ் விட்டு விடுவான். நீ நன்மையை நாடி நீ சென்றால் நீ நன்மையின் பக்கம் செல்வாய், நீ தீமையை நாடி நீ சென்றால் நீ தீமை பக்கம் செல்வாய். அதில் அல்லாஹ் வக்கீலாக இருக்கின்றான். எனவே நம்முடைய விஷயத்தை அல்லாஹ் நீதி அளிப்பவனாக இருக்கின்றான். நம்மிற்கு சார்ந்தவாறு நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமான சொர்க்கத்தை அவனை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக என்ற துஆவோடு நீதி அளிப்பவனை நாம் இப்பொழுது துதிப்போம். யா வக்கீலோ யா வக்கீலோ யா வக்கீலோ யா வக்கீல், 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 யா வக்கீலோ யா வக்கீலோ யா வக்கீலோ யா வக்கீல்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அழகான முறையில் இரண்டு இஸ்முகளையும் ஹக்குல் வக்கீல் இஸ்முகளை நாம் துதித்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய விஷயங்களில் உண்மையாளனாகவும் நீதியாளனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான். அடிமையுடைய விஷயங்களிலே அல்லாஹ் நீதியானவனாகவும் நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளிலும் அல்லாஹ் உண்மையாளனாகவும் இருக்கின்றான். நாம் அவனை துதித்திருக்கின்றோம். நாளை மறுமையிலே பாவத்தோடு அல்லாஹ் இடத்தில் நாம் அடையாமல் நன்மை செய்தவாறு அவனை அடைந்து அல்லாஹுடைய நீதிக்கு ஏற்றவாறு அடிமையாக அல்லாஹ் நம்மை மாற்றி புரிவானாக. அதற்கு அல்லாஹ் உண்மையாளனாக இருந்து உண்மைதான் நான் தருகின்றேன் என்று சொல்லி சொர்க்கத்தில் நுழையக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவான் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.